இந்த கலியுகம் அப்படின்றது ஒரு சில குறியீடுகளை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுவாங்க ஐயா.
ஆசையும் பேராசையும் தான் காரணம்
இல்லை, இதுக்கப்புறம் நடக்க போற விஷயங்கள் டிசாஸ்டர் சார்,
சார். இதுக்கப்புறம் டிசாஸ்டர் தான் நிறைய இருக்கும்.
எதை வச்சு
தான் மகாபலிபுரம் அந்த மண்டபம் முழுகுச்சு அப்படின்னா மீதி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா
அவ்வளோ பெருசா தண்ணி உள்ள வரும்ன்றீங்க?
இந்தந்த பீரியடில் எவ்வளோ பெரிய வேவ் லென்த் வரும்ன்றது அவங்களுக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. இது லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ சொல்கிறோம். வீரபிரம்மங்காரு சொல்கிறது கூட கனகதுர்கா அம்மாவுடைய மூக்குத்தி அளவுக்கு தண்ணி வரும்னு சொல்கிறார். அந்த கோயில் அவ்வளோ ஹைட்டில் இருக்கு.
நீங்க சொல்றதா சரி, இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு. இதுக்கு நீங்க கண்டிப்பா போகணும் அப்படின்னா அது போல ஒரு ரெண்டு மூணு கோயிலை சொல்ல முடியுமா?
ஆன்மா லைக்கின்ற இடம் அதுதான் ஆலயம்னு சொல்லுவாங்க.
சிவனோட ஒரு கோயிலை பத்தி நினைச்சாலே போதும் மோட்சம்னு சொல்லுவாங்க
திரு அண்ணாமலை. திரு என்றால் முப்பொருள் சேரக்கூடிய இடம்.
ஐயா. அப்புறம் அந்த கலியுகம், நிறைய யுகங்களை பத்தி நீங்களே படிச்சிருப்பீங்க. இப்ப கல்கின்னு ஒரு படம் வந்துச்சு ஐயா, அதுல கூட ஃபுல்லா பார்க்கல நீங்க. படம் எதுவுமே பார்க்க மாட்டோம் நம்ம, நேரம் கிடைக்காது.
நேரம் கிடைக்கும்.
ஓகே,
நேரம் கிடைக்கும்போது கல்கி என்ற பெயர் வந்து ரொம்ப பழமையான பெயர்.
அந்த படமும் ஃபுல்லா அதை தாங்கினதா ஐயா. பெருமாளோட கடைசி அவதாரம் சார்ந்து அந்த படம் ஃபுல்லா இருக்கும். இந்த கலியுகம் அப்படின்றது நடந்துட்டு இருக்கிறது ஒரு சில குறியீடுகளை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுவாங்க ஐயா. இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
களி என்றாலே ஆசை, பேராசை, ஆசை பேராசை, ஆசையும் பேராசையும் தான் காரணம். இந்த ஆசையும் பேராசையும் வச்சு செய்கிறது அப்படி அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாருக்கும் அதுதான்.
ஸோ கலியுகம் போயிட்டு தான் இருக்குன்னு நம்புறோம்.
அது இந்த ஆசையும் பேராசையும் எல்லா காலத்துலேயும் எல்லா நேரத்துலையும் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போது இப்போ ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு. இப்போ அந்த காலத்தில் அவங்களுக்கும் ஆசை பேராசைன்னு தெரியாமல் அந்த வார்த்தையை எழுதியிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்திருக்கலாம், குறைவாக இருந்திருக்கலாம்.
எனக்கு ரெண்டு போதும், ரெண்டாயிரம் வேண்டாம் அப்படி இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை அப்படி இருந்திருக்காது. நீங்கள் அந்த உலகத்தில் அந்த நேரத்துலேயும் சில இஷ்யூ நீங்கள் சொல்கிற பிரச்சனை இருந்திருக்கும், கொஞ்சமாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி மக்கள் தொகை ஜாஸ்தி ஆகும்பொழுது அதிகமான விஷயம் ஜாஸ்தியாக தெரியுது. அப்போது அவங்களுடைய ப்ரெடிக்ஷன் என்னவாக இருந்ததுன்னா, இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ இந்த இந்த காலத்துக்கு இந்த நேரத்துக்கு இந்த மாதிரி நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிறீங்க, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே மாதிரி அந்த காலத்தில் சித்த பெருமான்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி இருக்கணும். அது காகபூசண்டர்னு ஒரு சித்தர் இருந்தாங்க. அந்த மகான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். அவங்க இந்த உலகத்துக்கு வந்து ஒரு முக்கியமான குறிப்பை சொன்னாங்க.
சென்னை வந்து நீரில் மூழ்கும் அப்படின்னு அதில் படகுல போவாங்க, படகுல போவாங்க. யார் அது உலகத்தில் வந்து மனுஷனை விடவும் பெருசாக மதிக்கப்படுகின்ற காசு, அந்த காசு தண்ணியில் முழுகும் அப்படின்னாரு.
நடக்க போகுதுன்றாங்க, நடந்துச்சு.
இல்லை, இதெல்லாம் நடந்துச்சு, ஆல்ரெடி நடந்துருச்சு. அதாவது ஓலா புக் பண்ணிலாம் போனாங்களே சார், அது வாய்ப்பு. இது இதை இதை வந்து இரண்டாயிரத்தி நான்கு ஐந்து ஆறு வாக்கில் வந்து நான் வந்து ஒரு சில முக்கியஸ்தர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்போவே.
சுனாமி வந்த டைம்ல சொல்றீங்க.
அது வந்து சுனாமி வந்த டைம். அது சுனாமி வர்றதுக்கு முன்னாடியே இந்த தண்ணியால் விஷயம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிலர்கிட்ட பேசியிருக்கோம். அதே மாதிரி மழையினால் பாதிப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன்.
இதுக்கப்புறம் நான் குறிப்புகள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கப்புறம் நடக்க போற விஷயங்கள் டிசாஸ்டர் சார்ந்து
இதுக்கப்புறம் டிசாஸ்டர்ஸ் தான் சார், இதுக்கப்புறம் டிசாஸ்டர் தான் நிறைய இருக்கும்.
எதை வச்சு எந்தெந்த விஷயங்கள் எப்போன்னு சொல்லி கனெக்ட் பண்ண முடியுமா?
ம் பண்ணலாம். அதாவது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். அது ஒன்று, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ மீதி இருக்கிறது ஒரே ஒரு மண்டபம் மட்டும்தான் மகாபலிபுரமில். அந்த ஒரு அந்த மண்டபம் முழுகுச்சு அப்படின்னா மீதி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம்.
அவ்வளோ பெருசா தண்ணி உள்ள வரும்ன்றீங்க.
ஆ அதுதான் அவங்களுடைய சாட்சி. அதுதான் அவங்க அந்த காலத்தில் கட்டிடக்கலைக்கு அதுதான் சான்று. அவங்க அவங்க வச்சுட்டு போன சான்று வந்து என்னென்னா, இந்தந்த பீரியடில் இவ்வளோ இவ்வளோ பெரிய வேவ் லென்த் வரும்ன்றது அவங்களுக்கு அன்றைக்கே தெரிஞ்சிருக்கு, ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ சொல்கிறோம். இதுக்கப்புறம் எந்த எந்த ஊருமே இருக்காதுன்னா அப்படிலாம் எதுவுமே ஆகாதுங்க. தண்ணி வந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வரும், அவ்வளோதான்.
ஏன்னா சில பேர் இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஸ்ரீலங்கான்ற ஒரு கண்ட்ரியே இருக்காது, கடல்ல மூழ்கிட சொல்லி அந்த மக்களை பயமுறுத்தி விட்டாங்க.
அப்படிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லைங்க. அவ்வளோ வாய்ப்பெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஆச்சுன்னா நிச்சயமாக நம்ம காப்பாற்றி தான் ஆகணும், வாய்ப்பே இல்லை.
அது மாதிரி ஆக வாய்ப்பே கிடையாது.
அந்த மாதிரி உலகம் முழுக்கெல்லாம் எதுவுமேலாம் அந்த மாதிரிலாம் ஆகிடாதுங்க.
ஒரே டைம்ல ஆகாது.
ஆகிறதுக்கு எதுவாக இருந்தாலும் அது அதாவது அதிகப்படியாக ஒருத்தங்க அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது கூட பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு நிச்சயமாக முழுசாக அடிச்சுட்டு போயிடுமா அப்படின்னா அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை எங்கேயுமே. அதாவது வீரபிரம்மங்காரு சொல்கிறது கூட அவர் ரொம்ப மிக மிகைப்படுத்தி, அதாவது இந்த கலியுகத்தில் ஒரு மனுஷன் இன்னொரு ஒரு மனுஷனை ஏச்சி தான் பிழைப்பான், ஏமாற்றுவான். ஏமாத்துறது அதிகமாக இருக்கும். வயிற்றுக்குன்னு காமிச்சிட்டு வயிற்றுக்காக சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு சாப்பாடுக்காக சாப்பாடுக்குன்னு ஒருத்தங்க கூட இந்த சாப்பாட்டுக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வேறு சில விஷயங்கள் எல்லாத்துக்குமே அந்த ஆசை தான் காரணம். ஆகையினால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கனகதுர்கா அம்மாவுடைய மூக்குத்தி அளவுக்கு தண்ணி வரும்னு சொல்கிறார். அந்த கோயில் அவ்வளோ ஹைட்டில் இருக்குங்க, அவ்வளோ ஹைட்டில் இருக்கு, அங்கே மூக்குத்தி அளவுக்கு தண்ணி வரும்னு சொல்கிறாரு அப்படின்னா அப்போ அவங்க ப்ரெடிக்ஷனில் அவங்க அவங்க பார்த்துருக்கணும்.
அவ்வளோ ஹைட்டா?
பார்க்காம அவங்க சொல்ல முடியாது.
நீங்க சொல்றதா சார் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு. அவ்வளோ பெருசா நினைச்சு கூட பார்க்க முடியல.
இல்லை இல்லை அதாவது ப்ரிடிக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு வந்து நட நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அதுதாங்க எல்லாருக்கும் வேணும், நடக்கக்கூடாது.
ஏன்னா ஒரு சுனாமியை பார்த்து எல்லாருமே இன்னும் அந்த தாக்கத்திலிருந்து வெளியே வரல.
அந்த அந்த பயத்துலேருந்து இன்னும் யாருமே வெளியில் வரல. இது வரக இது ஆகிறதுக்கு காரணம் இயற்கை இயற்கையோடைய ஒரு காரணமாக இருக்கலாம். இயற்கையோடு சேர்ந்து மனித குரங்குகள் பல வேலைகள் செய்து விடலாம். அதுதான் அங்கே பிரச்சனை.
ஐயா, சிவனோட எல்லா கோயில்களை பத்தி கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கும் ஐயா. இதுல மற்ற கோயில்களை விடுங்க, ஒரு கோயிலை பத்தி நினைச்சாலே போதும் மோட்சம்னு சொல்லுவாங்க நம்ம திருவண்ணாமலை.
திரு அண்ணாமலை.
எஸ், அந்த கோயிலோட சிறப்புகளை தெளிவா சொல்ல முடியுமா?
திரு அண்ணாமலை. திரு என்றால் முப்பொருள் சேரக்கூடிய இடம். நினைத்தாலே எது நினைக்கணும்? நம்மளுடைய மனசு நினைக்கணும். நம் மனம்தான் முதலில் நினைக்க வேண்டும். நினைக்கிறதுனா என்ன பண்ணுறோம்? நம்ம நினைக்கும் பொழுது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இப்படி கை வச்சுப்போம், இல்லைன்னா இப்படி கை வைப்போம். நினைக்கிறவங்க அதிக பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று மூக்கில் கை வைப்பாங்க, இல்லை தலையில் கை வச்சுருவாங்க. சுவாசத்தையும் இந்த தலையையும் சரியாக கனெக்ட் பண்ண தெரியணும். அக்கு என்கின்ற அட்சரம் அதுதான் திரு. அண்ணா என்றால் நம்முடைய அண்ணாக்குக்கு மேல் உரைகின்ற அந்த சிவன், அந்த அருட்சுடர். அதற்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம் இந்த உலகத்தில், அதுக்கு எதை வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் உள்ளில் இருக்கின்ற அப்பொருள் இம்மெய்யில் எப்பொழுதுமே இருக்கின்றது. இதை ஐந்து பெரும் பூதங்கள் என்று நாம் சொல்லுகின்ற இந்த ஐந்து பூதங்கள் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், இந்த அஞ்சுமே நேர் வரப்பட்டுருச்சுன்னா, ஒரு ஒரு ஒருத்தங்க நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா மனசு அமைதியாகுது அப்படின்னா காரணம் இவங்க செஞ்சிட்டு இருந்த வேலைகள் குறைவாகுது, இல்லை வேலை செய்யாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது இந்த கூத்து ஆடுறது எப்பொழுது நிற்கிதோ, இந்த கூத்து நின்றுச்சு அப்படின்னாவே உண்ணாமலையும் அண்ணாமலையும் இணைக்கிற பக்குவம் கிடைச்சதுனாவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அதை நினைக்க முக்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆன்ம சொ சுரூபத்தை பார்த்து விட முடியும். அதற்கு இந்த இரு சுவாசம் என்று படுக சொல்லப்படுகின்ற அர்த்தநாரி என்று சொல்லப்படுகின்ற இந்த அர்த்தநாரியை சீர்படுத்த வேண்டும்.
ஓகே, கூத்தாண்டவரும் இங்க கனெக்ட் ஆகுது நீங்க சொல்ற விஷயங்களை ஃபுல்லா.
ஆமாம், இப்போ கூத்து ஆடிட்டு தானே இருக்கோம் இந்த உலகத்தில். கூத்து ஆடுறவங்க தானே நம்ம எல்லாரும் கூத்தாடிட்டு தானே இருக்கோம்.
ஐயா, நீங்க ஸ்பிரிச்சுவலோட ஒரு பீக் லெவல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேரை டேர்ம் பண்றது இமயமலைக்கு சொல்லிடுறாங்க. அப்படியே கொஞ்சம் நூல் பிடிச்சி அப்படின்னா பாபாஜியை கை காமிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக பாபாஜி அப்புறம் இமயமலை, இது சார்ந்த பயணம் மேற்கொள்றது ரொம்ப அவசியமா மனித குலத்துக்கு.
இல்லை, இது வந்து மீண்டும் சொல்கிறேன், அதாவது வார்த்தை தான், வார்த்தையுடைய வார்த்தை ஜாலம் தான் பாபாஜி அப்படின்னு நீங்கள் சொல்கிற வார்த்தை கூட. அதாவது அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஒரு த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மகான். தன்னுடைய தன்னுடைய வயதில் சிறு வயதிலேயே ஒளி தேகம் அடைந்தவர். சிறு வயதிலேயே ஒளி தேகத்தை, ஏன்னா குரு சொல்கிறத கரெக்டாக கேட்டால் அதான் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை பரிசு. குரு சொல்கிறத சரியாக கேட்டால் பரிசு அதுதான், ஒளி தேகம் ஆகிடும். உடம்பு வந்து தேகம், அதாவது எவ்வளோ எதுவாக வெறுத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திரும் அறுத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னு சிவவாக்கிய பெருமான் சத்தியமணி பேசுகிறாரு. அப்போது உடல் வந்து ஒளி தேகம் அடைஞ்சிரும். அப்போ அப்படி ஒளி தேகம் அடைகிறவங்க வந்து எப்பயாவது கண்ணுக்கு மாட்டிடுறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஸ்பெஷலாக போயிடுது, வேற ஒன்றும் இல்லை.
ஸோ இமயமலை நோக்கிய பயணம் அப்படின்றது விருப்பம் இருந்தால் செய்யலாம், அவ்வளோதான். விருப்பத்திற்கு உட்பட்டு பணமாக வேணும்.
பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
என்ன ஓப்பனாக சொல்லிட்டீங்க இப்படி?
ஆமாய்யா, இரு இமைகளுக்கு மையத்தில் இமயம் இருக்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன்.
இரு இமைகளுக்கு என் பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு நான் போவேனா, எங்கே தூரம் இருக்கிறதுக்கு நான் போகணுமா?
Okay okay.
என்னுடைய பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற இடத்துக்கு தானே நான் போகணும்.
இது ஆக்சுவலாக பார்க்குறவங்களுக்கே நான் இமயமலை போகணுமா அப்படின்ற தாட்டை கிரியேட் பண்ணுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம். அதே இந்த கடவுளை மகிழ்விக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஒரு சில இடங்களில் நேர்த்திக்கடன் நிறைய செலுத்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உடலை வருத்தி பார்த்துருப்பீங்க. இன்னும் சில இடங்கள்ல அபிஷேகங்களை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணால் கடவுளோட மனம் மகிழுமா, இல்லை பசியில் வர ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டால் மகிழுமா?
உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்கு பாருங்க. கடவுளுக்கு மனம் இல்லை, கடவுளுக்கு மனசு கிடையாது. ஆகையினால மனசு வந்து மனுஷனுக்கு தான் இருக்குது. மனுஷனுடைய மனசு கொண்டு பண்ணுறதுனால அதை கடவுள் கூட சேர்ந்து நம்ம எதையுமே ஒப்பிட பண்ண முடியாது, எதையுமே தயவு செய்து. ஏனென்றால் நம்ம கடவுளுக்கு ஏன் மனசு இல்லைன்னு நம்ம சொல்கிறோன்னா, மனம் இல்லை என்றால் மட்டுமே இறைவன் தெரிவான். மனசு தெரி மனசு இருக்குன்னா நல்லா போகிறீங்கன்னா சுவாசம் விநாயகர், மனம் முருகர், இந்த ரெண்டுமே கோஆப்ரேட் பண்ணலைன்னா நமக்கு உள்ளே இருக்கிறது தெரியாது.
அவங்க அப்பாவை பார்க்க முடியாது.
ஆமாம், அப்பாவை பார்க்க முடியாதுன்னா நாம் இப்படி நினச்சிக்கிறோம், அது இப்படி.
ஓகே ஓகே.
நம்ம வெளியில் இருக்கிற கோயிலை நினச்சிக்கிறோம், இது இங்கே. இப்போ உங்களுக்கு என்ன தேவை? இப்போ நம்மளுடைய சாப்பாடு நமக்கு ஆகாரம் தேவைன்றது தான் நிச்சயமாக முக்கியம். அப்போ இங்கு தான் அந்த ஆகாரம் அவசியம் தேவை. வெளியில் கொட்டுவதுன்றது வந்துட்டு ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு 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 முறைகள் இருக்கலாம். இப்போது தண்டாயுதபாணிக்கு பார்த்திங்கன்னா சில அபிஷேக முறைகள் செய்தாக வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த இங்கே உயிர்ப்புள்ள சிலைகள் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை உண்டு. உயிர்ப்புள்ள சிலைகள்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய பிராணனை மிக சிரமப்பட்டு தான் அவன் பிராண பிரதிஷ்டை பண்ணுறான். அப்போ அதில் ஏதாவது கிடைச்சிருமானா, எது கிடைக்குதோ இல்லையோ அதை வச்சு நிச்சயம் அவன் நினைக்கிறான் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு அடுத்தது உண்டான அனுபவத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும்.
ஏன்னா ஒரே வியர்க்கும் சிலையெல்லாம் சொல்லுவாங்க தண்டாயுதபாணியை. அப்படி இருக்கும்போது ஓகே ரைட்டியா. ஐயா, இந்த மனுஷன் ஒரு சக்தியை அடையணுன்றதுக்காக கடவுளை நோக்கி தவம் பண்ண அப்படின்ட்டு அந்த காலகட்ட புராணங்கள் இதிகாசம்லாம் படிச்சிருப்போம். அது போல இப்பயும் பல பேரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இமயமலை சைட்லாம் போய் நீங்க பாக்குறீங்கன்னா அங்கே நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸே வந்துருச்சு. வருஷ கணக்கில் கையை தூக்கி நிறுத்தி வச்சிருந்த யோகிகள் இப்போ இருக்க இருக்காங்க. ஒரு காலில் யோகம் பண்றவங்க இருக்காங்க. இதெல்லாம்
அதாவது இப்போது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஏகபாதம்னு சொல்லுவாங்க, ஏகபாத ஆசனம்னு சொல்லுவாங்க, ஒரு கால் ஆசனம். அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது, நம்ம இங்கே பார்த்துருப்போம். அந்த மாங்காடில் இருந்து தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காலில் ஊசி முனையில் தியானத்துக்கு பண்ணுறாங்க.
ஓகே
கீழே ஃபுல்லாக நெருப்பு, ஊசி முனையில் அந்த அம்மா தியானம் பண்ணுறாங்க. ஒரு காலில் வச்சுட்டு ஒரு கால் மேலே தியானம் பண்ணுறாங்க. அதன் பிறகு தான் கா அவங்க வந்து காஞ்சிபுரம் போனதாக வரலாறு. அப்போது ஒரு கால் அப்படின்னு சொல்கிறது ஊசி முனை என்பது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு அண்ணாக்குக்கு மேல் ஊசி முனை துவாரம் என்ற ஒரு துவாரம் உண்டு.
ஓகே.
அங்கே ஏகபாதம் என்ற பாதம் தேவை. ஏகபாதம் என்றால் ஒரு சுவாசம்.
இப்போது வெளியில் செய்கிறதெல்லாம் உள்ளே தேவைப்படுது. வெளியில் எதை செய்தாலுமே உள்ள தேவை. அப்போது அந்த ஊசி முனை துவாரத்தில் நான் இப்போ என்னுடைய மனம்தான் காடு. அந்த காட்டில் நான் கனி கண்டு விட்டால் அது போதும் அப்படின்னு நினைக்கிறது அந்த மாங்காடு. அந்த மாங்காடில் அந்த அம்மா ஒரு காடில் நின்றுட்டு த தவம் பண்ணுறாங்கன்னு சொல்லி வரும்பொழுது நிச்சயமாக அந்த சுவா அந்த சுவாச கதியை தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்.
அதை தான் சொல்கிறாங்க. ஓகே, சூப்பர் ஐயா. ஐயா, நிறைய கோயில் நாங்கள் போயிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். சில கோயில் போகணும்னு சொல்லி எங்களோட விஷ் லிஸ்ட்டே இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு கோயில் தெரிஞ்சிருக்கு ஐயா, இது வரைக்கும் இந்த வெளி உலகம் பெருசாக பரிச்சயப்படாத ஒரு கோயில், இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணும் அப்படின்னா அது போல் ஒரு ரெண்டு மூணு கோயிலை சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி கோயிலுங்க எல்லாமே ஆன்மா லைக்கின்ற இடம், அதுதான் ஆலயம்னு சொல்லுவாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அது என்ன அர்த்தம், எது எதுக்காக அப்படின்னா, இப்போ ஆன்மான்னு ஒன்று இருக்குது. இது கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் சொல்லிட்டேன் முதல்லயே, உடம்புன்னு ஒன்று இருக்கிறதுனால என் உடம்புல உயிர் இருக்குது. அந்த உயிர் இயங்கிட்டு இருக்கிற காரணத்தினால தான் இது தேவை. அப்போது மனிதனால் மறக்கப்பட்ட கோயில்களும் மனிதனால் அழிக்கப்பட்ட கோயில்களும் பல இருக்குது, பல இந்த உலகத்தில் பல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சென்டிமெண்ட்ஸ் இருக்கும் சார். இந்த கோயிலுக்கு போயிட்டால் எனக்கு இது இது ஆகிடும், இந்த கோயிலுக்கு போயிட்டால் எனக்கு இது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அவர்களுடைய நம்பிக்கையை நம்ம எப்போவுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்பிக்கையை சார்ந்து வரும்பொழுது நாம் யாரும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னா ஒருத்தருடைய நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது. ஆனால் நான் மறுபடியும் இங்கே தான் வருவேன். அனுபவம் எங்கே கிடைக்குதோ அதுவே சிறந்த வாக்கு மனமும் இல்லா மனோலயம். இது அவை பிராட்டி சொல்லுது. ஆகையினால வாக்கும் மனமும் இல்லாத மனோலயமே மிகச்சிறந்த ஆலயம், செலவு இல்லாத ஒரு ஆலயம்.
ஓகே ஐயா, அந்த பேய்கள் சம்பந்தமான ஒரு விஷயம் ஐயா. இப்போ நாம இங்கே கடவுள்களை வணங்கிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் சரி சில நாடுகள்லையும் சரி பேய்களை வணங்குறாங்க கடவுளா போற்றி. இந்த வழிபாட்டு முறையை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது ஒரு மனம் அப்படின்னு வரும்பொழுது இப்போ ஒரு மனசுடைய வேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனமெனும் பேய் குரங்குன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு குரங்குடைய வேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. இப்போது கண்ணு திறந்து வச்சிருக்கும் பொழுது நம்மளுடைய வேகம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேகத்தில் நம்ம இயங்குறோம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது நம்மளுடைய மேக்சிமம் ஸ்பீடு வந்து குரங்குடைய அந்த மிகுதியான வேகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது அதே மனசை நம்ம கண்ணை மூடிட்டோம் இல்லை கற்பனைக்கு போயிட்டோம் அப்படின்னா அது காற்றை விடவும் பேய் வேகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay okay.
இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை ஒரு செகண்டில் ஞாபகப்படுத்திக்கலாம். ஆயிரம் கற்பனையான விஷயத்தை நம்மளால் கற்பனையும் பண்ணிக்க முடியும். அதனால தான் மனசிற்கு குரங்கு என்றும் பேய் என்றும் வார்த்தை உண்டு. காற்றை விட வேகமாக போகக்கூடிய அந்த நீங்களே செஞ்சிடலாம். இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஊரில் நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு செகண்டில் ஞாபகம் வந்துடுது. பேயை விட வேகமாக அப்படின்னு சொல்ல காரணம் அதனால தான். அப்போ பேயை வணங்கக்கூடியவர்கள் அப்படின்னா இந்த உலகத்தில் அப்படிலாம் எதுவும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே சக்தி தான்.
நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி.
இந்த உலகத்தில் பாசிட்டிவ் நெ நெகட்டிவ்னு நினைக்கிறது தான் முதல் தப்பே.
ஓகே,
என்ன காரணம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வு கொண்ட மனம் நிச்சயம் எப்பொழுதுமே ஆடிக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே.
பேய் வேணா அவங்க நம்பிக்கை விட்டுருங்க, கடவுளை வேணா நம்பிக்கை விட்டுருங்க, அவ்வளோதான்,
ஐயா அப்படி இல்லை, அப்படி இல்லை. இது நான் மறுபடியும் சொல்கிறேன், இதே இது மீண்டும் சொல்கிறேன், இதே சுவாசம்தான். இந்த சுவாசம் வந்து சமரசம் சுத்த சன்மார்க்கம்னு ஆகணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஆகாது. ஆகிறதுக்கு உண்டான வழி இது. அவன் மனசில் அவன் பேயை பார்த்துக்கலாம், இல்லை அவன் மனசார அவன் தெய்வத்தை பார்த்து அவன் இஷ்டம். ஏனென்றால் நம்ம ஒரு ஒரு கலர் கலர் ஸ்கெட்ச் பென்சிலில் வந்து பன்னெண்டு பென்சில் இருக்குது அப்படின்னா இதில் ஒன்று சரியில்லை, ஒன்று சரி, ஒன்று தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் பண்ணி ஆகணுன்றது இருக்குது. இதே மாதிரி தான் எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவன் அவனுடைய காரிய காரணத்தை பொறுத்து இருக்குது. மீண்டும் அவன் காரண காரியத்துக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்திக்கிறான், யூஸ் பண்ணிக்கிறான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் இதில். ஓகே, நிகழ்ச்சியோட கடைசி ரெண்டே ரெண்டு கேள்விகள் ஐயா. இதில் முதல் கேள்வி திருவாசகம். இப்போ இந்த ஜென்ரேஷன் கிட்ட போயிட்டு நீ இதை படி அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் படிச்சா என்ன ப்ரோ எனக்கு பெனிஃபிட் ஆக போகுது இப்படி தான் கேட்பாங்க. திருவாசகத்தை ஒரு பையன் படிக்க ஆரம்பிக்கிறான்னா அவன் ஃபியூச்சர்ல என்னென்ன விஷயங்களை பாசிட்டிவாக அவன் அவன் கிரகிச்சிக்க வாய்ப்பு இருக்கு?
இது ஒரு பையனாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, திருவாசகத்திற்கு உருகாதார் வேறு ஒரு வாசகத்திற்கு உருக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. காரணம் ஐம்பத்தி ஓரு பதிகங்கள். மறுபடியும் அம் ஐந்து ஒன்று வருது, அம்பு எய்தக்கூடியது ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தி ஒன்றுன்ற கணக்கே என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் என்னவா இருந்தாலும் சரி, நீ மனுஷனே இல்லாமல் இருந்தாலும் கூட சரி, நீங்கள் பாடினீங்க அப்படின்னா போதும் அப்படின்றது தான் அது. இந்த இந்த அவர் வந்து எல்லாத்தையும் அவர் அவர் சொல்ல சொல்லாதது எதுவும் இல்லை. மனுஷனுக்கு புரியாதது தான் நிறைய இருக்குது அதில். அப்போது அவருடைய ஜீவனானது மாணிக்கம், அதாவது உடலில் அந்த மாணிக்கம் அப்படின்ற அந்த பிரகாசம் வந்ததுக்கு காரணமே அந்த திருவாசகம் தான். அப்போது அவருடைய அந்த உடலில் அந்த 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 வெளிச்சம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் செஞ்சு அதில் அவர் ப்ராக்டிக்கலி சக்சீடு. ரொம்ப வருஷம் பொறுத்து இன்றைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த சக்சீட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஒரு பிராணனானது எப்படி நம்ம இன்றைக்கி நம்ம அதை மேலே நம்ம கவனமோ அல்லது அது மேலே அக்கறையோ இல்லையோ, ஆனால் செத்து போனதுக்கப்புறம் அழுதுட்டு இருப்போம் உட்காந்து. அன்னைக்கு உட்காந்து திருவாசகம் பாடிட்டு இருப்போம். செத்து போனதுக்கப்புறம் சக்தி போய்விட்டது அன்று திருவாசகம் பாடி பயனல்ல. திருவாசகத்தில் இருக்கக்கூடியது இந்த உடல். இந்த உடல் நான் முதல்ல சொன்ன அதே பக்குவம் தான். இந்த உடல், மனம், அறிவு, உயிராற்றல், இதில் தான் எல்லாமே ஒளிஞ்சிருக்கு. இதை ஒரு மனுஷன் படித்தானா அவனுக்கு குழப்பம் இல்லாமல் புரியும். ஏதோ ஏதோலாம் இல்லை. இப்போது மாசற்ற சோதியே அப்படின்னு பாடும்பொழுது உள்ளே இருப்பது மாசே பண்ணவே முடியாது. அதை உள்ளே இருக்கிற சோதி எல்லாருக்குமே எல்லாருக்குமே காமன் அது. ஆனால் நம்ம அதை விட்டுடுறோம். அதை விடக்கூடாது. மாசு இல்லாத மணியை எப்படியேனோ நம்ம ஒரு தடவை பார்க்கணும்.
அது அந்த திருவாசகத்தை இயற்றினால் முடியும்.
ஆக்சுவலி இது கூட தான் ஒரு டச்சு வரும். அருணகிரிநாதர் இருக்கார்ல, அதாவது கடவுள்கள் புதுசாக ஒருத்தரை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா நீ எவ்வளோ பாவம் வேணாலும் பண்ணிரு, ஆனால் கடைசியில் உனக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்துருவாங்க.
ஆ
அப்படிதான் அவ்வளோ பாவம் பண்ண அருணகிரிநாதரை புனிதராக மாற்றி விட்டு ஒரு முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. கடவுள் தேர்வு எப்படியா நடக்கும்?
இது கடவுள் தேர்வு அப்படின்னு சொல்கிறத விடவும் நம்ம படத்தை பார்த்து பேசினாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் பார்த்து சில விஷயங்களை நம்ம பார்த்து புரிஞ்சாலும் சரி, நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். அவர் இஷ்டத்துக்கு ஜாலியாக இருந்துட்டார். ரொம்ப சிம்பிள். அவர் இஷ்டத்துக்கு ஜாலியாக இருந்துட்டார். அப்போது அவர் இஷ்டத்துக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு இஷ்டமாக இருந்தாலும் கூட இஷ்டமும் கஷ்டமும் தான் வாழ்க்கை. எதுக்கு இஷ்டப்பட்டோமோ அது கஷ்டம் கொடுக்கும், எது கஷ்டமோ அது ஒரு நாள் இஷ்டமாகவும் மாறும். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய அக்காவை வந்து அவங்களுக்கு சில ஞான உபதேசங்களை கிடைச்ச மாதிரி இருந்தது தான். அதுதான் முதல் ஞான உபதேசம் அதுதான். ஏன்னா முருகர் வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம், அது எவ்வளவு பெரியதாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது தெய்வம் தெய்வம் தெய்வத்தோடைய வேலையை காமிச்சிடும். மனிதன் தெய்வமாக மாறுகிறான் என்று சொல்ல வேண்டும் என்றால் இங்கே அவங்க அக்கா தான்.
அவங்க அக்கா தான் தெய்வம்.
ஏன்னா அவர் வந்து ஜாலியாக இருந்துட்டு எப்படியோ போயிட்டு இருப்பார். நமக்கு இன்னைக்கு திருப்ப கூட கிடைக்காம போயிருக்கும்.
ஏன்னா அவர் பண்ணதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இவரை எப்படி நான் கையெடுத்து கும்பிடுறது அப்படின்னு எல்லாரும் நினைக்க தோணும் அருணகிரிநாதர் சார்ந்து.
தேவையில்லை. அவர் படிச்சு அவரை நீங்கள் கையெடுத்து கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய பாட்டு உங்களுக்கு எங்கேயாவது பயன் அளிக்குதா, உங்களுடைய அந்த அனுபவம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் எது?
ஐயா வாழ்க்கையவே கத்துக் கொடுது அந்த பாட்டு.
அது அதுதான் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது நம்ம ஒரு கொஞ்சம் நல்லா புரிஞ்சுனாவே போதும். அந்த அம்மா மாத்திரம் அவருக்கு அந்த சீண்டி விடவில்லை என்றால், அந்த தூண்டி விடவில்லை என்றால் பேசியிருக்கவும் முடியாது.
இப்ப நம்ம அருணகிரிநாதரை பத்தி பேசியிருக்க மாட்டோம்.
அவங்க தான் அவங்களுக்கு அந்த மனசாக இருந்து அவர் சூசைட் அட்டம் போகிறாரு. சூசைட் அட்டம்ன்றது தயவுசெய்து இந்த உலகில் யாரும் எவரும் தன்னுடைய உடம்பை இந்த உடம்பை யாரும் யாரும் கொல்றதுக்கும் உரிமை இல்லை, இந்த உடம்பை நம்ம அழிச்சுக்கிறதுக்கும் உரிமை இல்லை.
இப்பெல்லாம் ஈஸியா கையில எடுக்கிறாங்க.
ஆகையினால் எல்லாருக்கும் முருகர் வந்து காப்பாற்றிடுவாரானா, அன்னைக்கு மக்கள் தொகை கம்மியாக இருந்திருக்கு, கூட்டம் இல்லை, தர்ஷன் அங்கே ரொம்ப கம்மியாக இருந்திருக்கலாம். முருகர் வந்து காப்பாற்றினார். தயவு செய்து, ஏனென்றால் அது உள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க கொடுத்துட்டு போன அற்புதத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகையினால் அருணகிரிநா அருணகிரிநாதர் நமக்கு சொன்னது எடுத்துக்கணும். அதே போல் பட்டினத்தார் பற்றி சொல்லணும்னா, பட்டினத்தார் என்பவர் வந்து முக்கியமான வரி சொன்னது, ஜாதி என்பது ஆதியில் இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதும் இல்லைன்னு சொன்னார். ஆகையினால் அந்த வார்த்தையை வந்து நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். இன்று வரை என்னுடைய குழந்தைக்கு நாங்கள் என்ன ஜாதி என்று நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் எங்கள் குழந்தைகிட்ட சொன்னதில்லை.
ஆகையினால இந்த ஜாதி என்ற வார்த்தையை நாங்கள் வந்து பயன்படுத்தாமல் தான் எங்கள் குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா ஐயா ஒரு இடைமறிக்க மன்னிக்கணும். ஆக்சுவலாக அந்த சாதின்ற விஷயமே இந்த மார்க்கத்துல இருந்து கடவுள்கள் வழங்கி கீழே வந்ததுன்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா எந்த கடவுளும் நான் இந்த சாதின்னு சொல்லி எதுலையுமே குறிப்பு இல்லை.
ஐயா ஒன்றும் இல்லை, இந்த மார்பையும் கண்டத்தையும் மார்பையும் கண்டத்தையும் இணைக்கின்றவன் மார்கண்டேயன்.
ஓகே
இந்த மார்பை கம்முன்னு வச்சிருக்க தெரியணும். சும்மா மூச்சை மேலே ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி ஒரு யூஸும் இல்லை. இதை கம்முன்னு வச்சிருக்க தெரியணும். ஓம் கம் கணபதி என்ன வேணாம். முதல்ல இந்த உடம்பை நாம் நம்முடைய வினைகளுக்கு நாயகன் விநாயகன், கணங்களுக்கு அதிபதி கணபதி ஆகும். இந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி ஆகிறார். அப்போது நம்ம செய்கிற தவிர நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்து மேலே பழிபாவத்தை போட்டால் அது தவறாகத்தான் தெரியும்.
ஓகே, நான் வெளிப்படையாக கேட்டுறேன் ஐயா, சாதி பெருமை பேசுறது சரியா தப்பா?
இது மிகவும் மிகவும் தவறு. ஏனென்றால் இந்த வார்த்தையை, நீங்கள் சொல்கிற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தி ஒரு பதினேழு பதினெட்டு வருஷங்கள் ஆகிவிட்டது. ஆகினால் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துறதில்லை.
ஏன்னா நாங்கள் செய்தி ஊடகத்தில் இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இந்த கொடுமையால ஒரு உயிர் எடுக்கப்படும் அந்த கொடுஞ்செய்தி இன்னும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் இதை நான் உங்ககிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு.
இது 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 மிகவும் தவறான செயல்,
கேவலமான வேலையா சாதி பெருமை பேசுறது? ஓப்பனாக சொல்றதா இருந்தா அதுதான்.
தவறு. அதாவது ஏனென்றால் நான்கு வயதில் வந்து என்னுடைய பையன் என்கிட்ட என்ன கேஷ்னு கேட்டார். நாலு வயதில் அவங்க அவங்க ஸ்கூலில் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை நான் அப்போ வாங்கிட்டேன். நான் பார்த்துக்கிறேன் அன்றைக்கி சொல்லி வாங்கிட்டேன். நான் பார்த்துக்குறோம் அன்றைக்கி. நாங்கள் அதில் வந்துட்டு இன்ட்ரெஸ்டட் not interested தான் கொடுத்தது. என்ன காரணம்?
ஆ ஸ்கூல்ல எதுவுமே கேட்கல.
ஆமாம், நாங்கள் ஸ்கூலை மாற்றிட்டோம்.
ஓகே,
அதாவது அது where they are screwing we should not appreciate that. அதாவது ஒரு மனுஷனுக்கு ச தேவையானது என்னன்றது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜாதி என்பது பெருமையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் எது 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 அடையாளமாக வச்சுருக்காங்க நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு அடையாளத்தை காட்டுறதுக்காக நான் அதை சொல்லணும் அப்படின்னா அப்படிப்பட்ட அடையாளம் எனக்கு வேண்டாம்.
நீ உழைச்சி மேலே வந்து அது ஒரு அடையாளமா வச்சா பெரிய விஷயம்.
நிச்சயமாக
ஓகே, சூப்பர் ஐயா. நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி. நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி ஜாதகம்லாம் பார்ப்பாங்க. நிறைய பொருத்தெல்லாம் பார்த்து திருமணம் பண்ணி வைப்பாங்க. ஒரு வாரம் கூட நாளைக்கு அது பிச்சுக்கிட்டு போயிடும். சில பேர் ஜாதகம்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் லைஃப் லாங் ஒன்றா வாழ்வாங்க, சந்தோஷமா வாழ்வாங்க, அதான் முக்கியம். ஸோ இந்த ஜாதகம்லாம் பார்க்கறது அவசியமா ஒரு மனுஷனுக்கு?
ஜாதகம் என்பது அது ஒரு அது ஒரு கால்குலேஷன், அவ்வளோதான். அதாவது இப்போ நம்ம இவ் இத்தனை வருடங்கள் நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருக்கோம். இதை கண்டுபிடிச்சவங்க ஆதி காலத்தில் கண்டுபிடிச்சவங்களுடைய ப்ராக்டிஸ், அவங்க பண்ணிகிட்டு இருந்த அந்த மெத்தடாலஜி, இன்றைக்கி பண்ணுற மெத்தடாலஜி விஷயம் ஒன்று தான். ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பும் அவங்க அதுக்காக ஏ அவங்க அதில் ஏமாந்துக்கிற விஷயமும் ஜாஸ்தியாக இருக்குது. அப்படி தான் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய பேராசை ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மனுஷ ஒரு மனிதனுடைய பேராசை ஜாஸ்தியின் காரணம்.
யாரோடது யாரோடது? ஓகே,
இப்போது இப்போ ஒரு இப்போ ஒரு பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னா பொருத்தம் இல்லை, ஒரு பொருத்தம் இருக்குது, பொருத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பொருத்தம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வருது. பொருத்தமே இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னா மனசு நல்லா இருக்குது, பொழப்பு போயிடுது. பொருத்தம் தேவையில்லை அப்படின்றது தான் முக்கியம்.
லவ் மேரேஜ்லாம் ஜாதகமே பார்க்க வேணாம்.
அப்படிலாம் இல்லைங்கய்யா, அப்படிலாம் இல்லை. அதாவது இது வந்து ஒரு கணிதம். இந்த க இந்த கணிதத்தை சரியானபடி இயக்க தெரிஞ்சவங்க ரொம்ப கொஞ்சம் பேராக தான் இருப்பாங்க. இதில் எல்லாருமே வந்து வல்லவர்கள்னு சொல்ல முடியாது.
நூற்றுல ஒரு சகாதேவன் தான் இங்கே பார்க்க முடியும்.
நூற்றில் இல்லை, சகாதேவன் ஒரே ஒருத்தன் தான். அடுத்த சகாதேவன் இந்த உலகத்தில் கிடையாது. அப்படி தான் நான் சொல்வேன்.
அதை துல்லியமாக கணிக்கிறவங்க இல்லைன்றீங்க.
துல்லியமாக கணிக்கிறவங்க இல்லைன்னு சொல்லலாம்.
ஐயோ, ஓகே ஐயா. ஐயா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விக்கும் ஓப்பனாக பதில் சொன்னீங்க. பூசி முழுகாங்க, எங்கேயும் ட்ராவல் பண்ணாமல் கரெக்டாக சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களோட அனுபவத்தையும் நம்ம மக்கள் கூட ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நிகழ்ச்சியை முடிச்சிடலாம் ஐயா. நீங்கள் மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிற விஷயங்கள் ஸ்பிரிச்சுவல் சார்ந்து சொல்லிடலாம்.
மனித குலம் என்பது மனித குலம் என்பது இது தழைத்து ஓங்க வேண்டுமென்றால் மனம்தான் முட்டுக்கட்டை. மனசுனால தான் எல்லா வார்த்தையும் அனைத்து விஷயங்களும். இந்த மூச்சும் மனமும் இணையும் பட்சத்தில் பிரச்சனை எங்கேயுமே இருக்காது. அதுக்கு எங்கேயும் நான் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அகத்தியரின் வாக்குப்படி சுற்றியே அலைவதல்ல சூட்சம், சுழியிலே நிலையறிந்தால் மோட்சம்னு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த சித்தபெருமானுக்கு இறைக்கும் நன்றி கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். அன்பு வணக்கங்கள்.
நன்றி ஐயா.